புதினாவை தினமும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி குடிப்பேன் அப்படின்றவங்க இந்த பதிவை பாருங்க. புதினா வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லா பசி எடுக்கும், ரத்தத்தை நல்லா விருத்தி பண்ணும், அனிமிக்காக இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வராது. நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அதுக்காக டெய்லி அதை ஃப்ரெஷ்ஷாக குடிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்துட்டு குடிங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பக்க விளைவுகளை தான் நான் சொல்ல போகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா புதினா விளையிற இடத்துல தான் இருக்கோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக பசுமையாக இருக்குது. இந்த புதினா வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி ஜூஸ் பண்ணி குடிக்கிறோம். ஆனால் இங்கே விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய மருந்து தெளித்து தான் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து பூச்சி அரிக்காமல் நாங்கள் வளர்க்குறோம். அதனால் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் அரைச்சி குடிக்கிறதா இருந்ததுன்னா வெது வெதுப்பான தண்ணியில் மஞ்சளும் உப்பும் கலந்து அதில் கொஞ்ச நேரம் இந்த புதினா இலையை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி மருந்து அடிக்கிறதுனால நிறைய பக்க விளைவுகளோட நம்ம மருத்துவமனைக்கு வராங்க. நீங்களும் ஃப்ரெஷ்ஷாக குடிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி இலைகளை வந்து நீங்கள் வெத வெதன்னு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஜூஸ் பண்ணி குடிங்க. வீட்டில் சமைக்கும் போது ஒரு இலை கீழே விழுந்தா கூட அதை நம்ம குமிஞ்சி எடுக்கிறதுக்கு அவ்வளோ யோசிப்போங்க. அங்கே பாருங்க, எத்தனை லேடிஸ் வந்து இந்த புதினாவை வந்து குமிஞ்சு கையால் பறிச்சிட்டு இருக்காங்க. அதனால விவசாயம் பண்ணக்கூடியவங்களை நீங்கள் சந்திச்சிங்க அப்படிங்கன்னா உங்களால் முடிஞ்ச சலுகைகளை நீங்கள் அவங்களுக்கு செய்யுங்க. நன்றி மக்களே.